என் உயிரை விட மேலான என் தாய்மொழி ஆகிய தமிழுக்கும் என் அன்பான மக்களுக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் Archithaa. நான் திருப்பூர் மாவட்டத்தில் தி ஃப்ரண்ட்லைன் அகாடமி என்னும் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பில் படிக்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கத்தால் நடத்தப்படும் பேச்சு போட்டியில் நான் தேர்ந்தெடுத்துள்ள தலைப்பு நெகிழிப்பை ஒழிப்பு விழிப்புணர்வு. நம் அன்றாட வாழ்வில் நெகிழிப்பையை பயன்படுத்துவது என்பது இன்றியமையாததாகிவிட்டது. அக்காலங்களில் பொருட்களை எடுத்துச் செல்ல நம் முன்னோர்கள் துணிப்பைகள், மண்பானைகள், கூடைகள், பாத்திரங்கள் போன்றவற்றை பயன்படுத்தினர். ஆனால் நாமும் இவ்வனைத்திற்கும் மாற்றாக நெகிழிப்பையை பயன்படுத்துகின்றோம். நெகிழியின் பயன்பாடு என்பது நிலம், நீர் மற்றும் காற்று மாசுபாட்டிற்கு வழிவகுக்கின்றது. இதனால் உயிரினங்களின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைகின்றது. வேதியியலால் வந்ததாம் வேதனை என்பது போல பெல்ஜியத்தில் பிறந்த வேதியியலாளர் லியோ பேக்லண்ட் என்பவர் 1907ஆம் ஆண்டில் முதல் முழுமையாக செயற்கை நெகிழியை உருவாக்க தேவையான பேக்லைட்டை கண்டுபிடித்தார். அக்காலங்களில் பேக்லைட்டால் உருவாக்கப்பட்ட வண்ணமயமான பொருட்கள், நகைகள், தொலைபேசிகள், ரேடியோக்கள் என பலவற்றை குறிப்பிடலாம். ஆகவே 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பேக்லைட்டால் அன்றாட வாழ்க்கை பிரகாசமாகியது. நெகிழியின் கண்டுபிடிப்பு என்பது பொருளறிவியல் மற்றும் தொழில்துறை உற்பத்தியில் ஒரு முக்கிய மாற்றத்தை உருவாக்கியது. தற்போது நெகிழி மருத்துவம், வணிகம், அறிவியல் போன்ற அனைத்து துறைகளிலும் மக்கள் பயன்படுத்தும் பொருட்களிலும் ஒரு முக்கிய பங்கு வகித்து வருகின்றது. ஏன் மக்கள் அனைவரும் அதிகமாக நெகிழியை பயன்படுத்துகின்றனர்? ஏனெனில் அதை எடுத்துச் செல்ல சுலபமாக இருப்பதாலும் அதன் விலை மிகவும் மலிவாக இருப்பதாலும் நெகிழியை அதிகமாக பயன்படுத்துகின்றனர். ஆனால் நெகிழியால் வரும் தீமைகள் ஏராளம். நெகிழியை புதைத்தால் பூமி மாசடைகிறது. நெகிழியை எரித்தால் காற்று மாசடைகிறது. நெகிழியை நீரில் எரிந்தால் தண்ணீர் மாசடைகிறது. நம் பூமிக்கு சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் ஓசோன் மண்டலத்தையும் ஓட்டையாக்குகிறது. நெகிழியை உருவாக்கும் பொழுது வெளிப்படும் ரசாயன கழிவுகள் நீர்நிலைகளில் கலந்து நீரை மாசுபடுத்துகிறது. இதனால் நீர்நிலைகளில் வாழும் உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. நெகிழி இயற்கையாக மக்காத குப்பை என்பதால் இவை மண்ணின் வளத்தை அழிப்பது மட்டுமில்லாமல் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதை தடுக்கிறது. இவை உலகில் பல ஆண்டுகள் மக்காமல் இருப்பதே மாறிவரும் இப்பூமியின் வறண்ட சூழ்நிலைக்கு ஒரு முக்கிய காரணமாகும். நெகிழியை எரித்தால் காற்று மாசடைந்து ஓசோன் மண்டலத்தை ஓட்டையாக்குகிறது.
இதனால் தோல் நோய் முதல் புற்றுநோய் வரை பல நோய்களுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. பல்வேறு காரணிகளாலும் உணவில் படியும் காற்றில் பரவும் நெகிழி தூள்களால் மனிதன் ஒரு வாரத்திற்கு 1 முதல் 5 கிராம் வரை நுண்ணிய நெகிழி தூள்களை உட்கொள்கிறான் என ஆய்வு கூறுகிறது. உலகில் 1950களிலிருந்து சுமார் 8.3 பில்லியன் டன் கணக்கான நெகிழிகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலான சதவீதம் குப்பை கிடங்குகளில் முடிகிறது. ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான டன் நெகிழிகள் கடலுக்குள் நுழைகின்றன. இதனால் கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. கடல் ஆமைகள், திமிங்கலங்கள், பறவைகள் போன்ற அனைத்து கடல்வாழ் உயிரினங்களும் நெகிழியில் சிக்கிக் கொள்வதாலும் அதை உட்கொள்வதாலும் பாதிக்கப்படுகின்றன என ஆய்வு கூறுகிறது. மேலும் சில விஞ்ஞானிகள் 2050ஆம் ஆண்டுகளில் கடலில் மீன்களை விட எடையில் அதிக நெகிழிகள் காணப்படும் என அதிர்ச்சி அளிக்கின்றனர். உலகில் பல நாடுகள் நெகிழி பயன்பாட்டை தடுத்து வருகின்றது. இதேபோல் இந்திய அரசாங்கம் நெகிழி பயன்பாட்டை தடுக்க பல்வேறு நடைமுறைகளை கையாளுகின்றது. இதில் ஒற்றை பயன்பாட்டு நெகிழியை தடை செய்தல், நெகிழியின் மறுசுழற்சிக்காக உற்பத்தியாளர்களை ஊக்குவித்தல் என பல அடங்கும். பொதுமக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கடைகளுக்கு செல்லும் பொழுது நெகிழி பைகளை தவிர்த்து துணிப்பைகள், கூடைகள் போன்றவற்றை பயன்படுத்தி பொருட்களை வாங்கி வர வேண்டும். நெகிழி குடுவைகள் மற்றும் நெகிழியில் அடைக்கப்பட்டுள்ள குடிநீர், உணவுப் பொருட்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். நம் வீடுகளில் நெகிழி பொருட்களை தவிர்த்து மாற்று பொருட்களை பயன்படுத்தினால் நெகிழியின் பயன்பாடு கணிசமாக குறையும். நெகிழி பை மக்குவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். எனவே நம்முடைய உடல் நலத்தையும் கருத்தில் கொண்டு பூமியின் நலத்தையும் கருத்தில் கொண்டு நெகிழியை தவிர்க்க வேண்டும். பிறர் என்ன செய்தார் என்று எண்ணாமல் நாம் என்ன செய்தோம் என்று எண்ணி நெகிழியை ஒழிப்போம், இயற்கையை காப்போம் என்று கூறி வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி என் உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.